Hi friends, welcome to Yaksha channel.
Hi friends, பழனியில் சத்குரு சின்னம்மாள் ஆசிரமம் இருக்குது. நாங்கள் அங்கே போயிருந்தோம். பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேக பூஜை பண்ணுறாங்க. சத்குரு சின்னம்மாள் சாமிக்கு அபிஷேகம் பூஜை பண்ணுறாங்க. அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க.
தயிர் ஊற்றுறீங்களா? தயிர் ஊற்றி தேய்ச்சி விட்றீங்களா?
வெட்டி வேரெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுறாங்க.
இது அந்த ஆசிரமத்தோட என்ட்ரன்ஸு. இது அடுத்த நாள் காலையில் தைப்பூசம் அன்னைக்கு கலசம் எடுப்பாங்க. அவங்களுக்கு பாத பூஜை பண்ணுறாங்க. பாத பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க கலசம் எடுத்துகிட்டு போவாங்க.
అదే విజయ్.
ఓకే.
అటు పోకుండా నీళ్ళు పోసిన వాళ్ళంతా అటు పోకుండా.
ஒரு அப்படியே இருங்க. ஆ வாங்க, அப்படியே மூணு பேரும் ஒட்டுக்கா ஸ்டெப் எடுத்து வைங்க.
சத்குரு சுவாமியோட பாதம் வச்சுருக்காங்க, அதுக்கு பாத பூஜை பண்ணுறாங்க. இது சத்குரு அம்மாவோட ஜோதியான இடம். இங்கே சத்குரு அம்மாளோட சமாதி இருக்குது. அங்கே குரு பூஜை பண்ணுறாங்க. அங்கே எல்லாரும் தெலுங்கு பாட்டு பாடுவாங்க.
அன்பே சிவமாய் அணைப்பால் நம்மை அன்னை சின்னம்மா. மன ஆறுதல் சொல்லி அமுதம் பொழிவார் அன்னை சின்னம்மா. இப்புவி இன்பம் வேண்டாம் என்பார் அன்னை சின்னம்மா. அவர் ஈடில்லாத சாட்சியாயிருப்பார் அன்னை.
இது சின்னம்மாள் சுவாமியோட மெழுகு சிலை. இந்த பிங்க் கலர் சாரி போத்திருக்கிறது சத்குரு அவங்களோட சமாதி. இந்த ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இருக்கிறது அவங்க சிஷ்யர்கள் சமாதி. ஒயிட் கலர் வேஷ்டி போத்திருப்பாங்க. பூஜை முடிஞ்சதும் அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கக்கிட்ட எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. அது முடிஞ்சதும் எல்லாருக்கும் மதிய விருந்து.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஆசிரமத்துக்கு வரல, எங்கள் அப்பா அம்மா மட்டும்தான் போனாங்க. ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Bye, see you. Next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye, see you, tata.